தமிழகமெங்கும் கிளைகள் கொண்ட அன்னம்மாள் Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
இப்போ நைன்டி சிக்ஸ் படம், அந்த படம் ஒரு பெரிய ஒரு பெஞ்ச் மார்க்காக இருக்கும். அந்த பட்டறையெல்லாம் எல்லாம் சொல்லும் போது அதோட டூ நிறைய பேர் எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. அந்த டைம் ஏர்லி ஸ்டேஜஸில் டிஸ்கஷன் அப்போல்லாம் அது டூவை பற்றிலாம் பேசியிருக்காங்களா? அதை
இல்லை, அர்லி ஸ்டேஜில் தான் சார் பேசினது இல்லை. ஏன்னா அவருக்குள்ளே அந்த கதை இருந்தது, அவர் எழுதி முடிப்பார் அதை ஃபஸ்ட்டு.
ஓகே. ஆ ஓகே. ம் ம்
அந்த மாதிரி விஷயம் தான். அதை எழுதி முடிச்சிட்டாரு. கூடிய சீக்கிரம் பார்க்கலாம்.
two
ninety six ராம்னா நான் நான் தான் ராம்.
you will place yourself. Ah
ஆமாம், குட் டே படத்தில் சாந்தகுமார் அப்படின்னா நான் சாந்தகுமார் தான். அப்படி வராத கதாபாத்திரங்கள், அப்படி வராத படங்களை எழுதுறதே இல்லை. தோழர்களை வந்து வழக்கமான மது விடுதியில் சாப்பிட விடக்கூடாது, மூணு ஸ்டார் அஞ்சு ஸ்டாரில் கூப்பிட்டு போவோம் அப்படின்னு கூட்டிகிட்டு போனால் உள்ளே விட மாட்டேன்ட்டான் அவன். இர்றா அப்படின்ட்டு அப்படியே அவங்கள அஞ்சு பேருக்கு கீழே கூப்பிட்டு வந்து பக்கத்தில் இருக்கிற காட்டன் வேல்டுக்குள்ளே போய் அவங்க எல்லாத்துக்கும் ஒயிட் அண்ட் ஒயிட் வாங்கி கொடுத்து, நான் ஆமாம், அதுக்கு மது வரது இல்லைங்க, சமத்துவம் எங்களுக்கு முக்கியம், எப்படி அவனை அழுக்குன்னு சொல்லலாம் அப்படின்ட்டு.
மது அருந்ததுக்கு. ஆ கரெக்ட் கரெக்ட். சில டானிக் சாப்பிட்டக்கப்புறம் எப்படி மாறிடுவீங்களாண்ணா? நீங்கள் கம்ப்ளீட்டாக மாறிடுவீங்களா?
ஆமாம் ஆமாம், அது ஒரு வார்த்தை கூட உங்களால் கேட்க முடியாது.
ஓகே. ஆ
ஆமாம், கத்தி எடுத்துலாம் குத்த வேண்டியதில்லை உங்களை. கேட்குற கேள்வியில செத்துருவீங்க, இல்லை என்னை கொன்றுவீங்க, அப்படி தான் இருக்கும்.
ஓகே. இப்போ இவ்வளோ
அதில் ஒரு முக்கியமாக அந்த ஜேர்னியில் வந்து ஒரு லைன் வந்து கார்த்தி எனக்கு ரொம்ப பிடிச்ச லைன், நமக்கு எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச லைன். அவர் அவர் அதை பற்றி ஒரு இடத்துல பேசியிருந்தார். இந்த லைன் எழுதி முடிக்கும் போது எனக்கு அடடா நம்ம நல்லா எழுதுறோமே அப்படின்னு ஒரு மாதிரி எனக்கு தோணுச்சு அப்படின்னு சொல்லியிருப்பார், ஒரு பேட்டியில் சொல்லியிருப்பார்.
எது எந்த லைன் அது?
பூவிழும் குளத்தின் மேலே உருவாகும் வளையல் போலே நான் வாழ்ந்த அதிர்வை கொடுப்பேனே கதறாமல், அதாவது பதறாமல்.
ஆ வணக்கம், குட் டே டீம்.
வணக்கம்,
வணக்கம் வணக்கம்.
எல்லாம் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்குண்ணா. ஸோ இயக்குனரும் நடிகர் தயாரிப்பாளர் அவங்கள்ட்ட பேசுறதுக்கு முன்னாடி நான் அண்ணங்கிட்ட போயிடுறேன். நம்ம ஒரு ட்ரெய்லரை பார்க்கும்போது நம்மளுக்கு என்ன ஒரு ஒரு ஐப்பு கொடுக்குமோ, ஸ்னீக் பிக் பார்க்கும்போது அந்த ஐப்பு வந்து பெருசாக தராது. ஓகே, சீன் தானே காட்டுறாங்க அப்படின்ற மாதிரி இருக்கும். ஆனால் குட் டேவோட ஸ்னீக் பிக் நம்பர் டூவை பார்க்கும்போது எங்கெல்லாம் வந்துட்டு யார்ப்பா இது, பயங்கரமான ஒரு விசித்திரமான வந்து ஒரு மேனரிசமை கேரி பண்ணியிருக்காப்புல, எங்கேருந்து ப்ராப் எடுக்கிறாரு தெரில, பயங்கரமான பர்ஃபார்மன்ஸாக இருக்குது, அண்ணன் நடிப்பாரா அப்படின்றது இந்த படம் மூலியமாக தெரிய வந்துச்சு. அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து நம்ம ஆரம்பிச்சிடலாமே அப்படின்னு சொல்லி முதல்லாவே நான் அப்படி சொல்லிடுறேன். அதை பற்றி
அது இப்போ முழுக்க முழுக்க பொறுப்பு இவங்க ரெண்டு பேர் தான். சேலத்துக்கு வாங்கினா அந்த மாதிரி ஊரில் ஷூட் பண்ணுறோம், நீங்கள் கூட வந்தீங்கன்னா நல்லாயிருக்கும் அப்படின்னாங்க. சரி, நானும் கிளம்பி போனேன். அதுதான் எனக்கு தெரியும். ஆனால் வரும்போது வந்து ஆனால் நீங்கள் வழக்கும் போது உங்கள் கடந்த காலத்தில் நீங்கள் சில உடைகள்லாம் போட்டிருப்பீங்களே, அதை கொண்டு வாங்கினா கொஞ்சம் ரெஃபரன்ஸ்க்கு வேணும், குறிப்பாக உங்கள் பைய எடுத்துகிட்டு வந்துடுங்க, அந்த வாந்தி எடுத்து பைய அப்படின்லாம் கேட்டு போயாச்சு.
ஓகே
அங்கே போய் வந்து வேறு ஒரு யாரோ ஒரு ஆர்டிஸ்ட் கிடைக்கலையாமா அவங்களுக்கு, அதனால் அதை நீங்கள் பண்ணிடுங்க அப்படின்ற மாதிரி இவங்களா ஒரு சீனை கிரியேட் பண்ணி,
ரீப்ளேஸ் பண்ண சொல்லிட்டாங்க. ஆ ஓ, கதை சொல்லியிருக்கீங்க.
ரீப்ளேஸ்லாம் பண்ண சொல்ல அப்படின்னு இவர்கிட்ட சொல்லி வர வச்சேன்.
ஆமாம்
ஆமாம், இல்லை வரமாட்டார்ல.
ஓ
ஆமாம், அப்புறம் போய் அப்படி தான் நடந்தது அது.
ஆ
இவர் இவர் சொன்னார் இந்த மாதிரி வாங்கினா இப்படி பண்ணுங்கண்ணா அப்படின்னா அவ்வளோ பண்ணது தான். அது ஒன்றும் பெருசாக எனக்கு இல்லை. எனக்கு முதல்ல வேணாம் வேணாம் இது வரைக்கும் வேணாம் வேணாம்னு சொல்லிட்டு இருக்கிறேன். இப்போ தான் பாட்டு எழுதி ஏதோ தத்தி தத்தி ஒன்று வந்திருக்கும். அப்புறம் ரூட்டை கிட்ட மாற்றி விட்றாதீங்க, அப்புறம் அந்த பக்கமும் போகாமல் இந்த பக்கமும் போகாமல் நடுவில் என்னடா சிவகாமின்ற மாதிரி ஆயிரும் அப்படின்னு சொன்னேன். ஆனால் இப்போ நீங்கள் சொல்லும் போது சரி நல்லா தான் நடந்திருக்கு போல அது அப்படின்னு இவங்க ரெண்டு பேருக்கு தான் நன்றி.
இதை எக்ஸ்பிளைன் பண்ணும்போது நீங்க எதாவது எம் அவங்க எதாவது இன்புட்ஸ் கொடுத்தாங்களா, நான் பண்றது நான் பண்றேன் அப்படின்ற மாதிரி நீங்க யோசிச்சிங்களா?
ஒன்றும் இல்லை, நீங்கள் பாட்டுக்கு இப்போ கடந்த காலத்தில் எப்படி இருந்தீங்களோ அப்படி அதை நடிச்சு காமிங்க அப்படின்னாங்க.
ஓகே.
இவர் வந்து நேராக வாங்க ஒரு மார்க் பண்ணி போட்டு இந்த பக்கத்துல நின்று இப்படி போங்கன்னாங்க, அவ்வளோதான். அது மற்றபடி
இந்த மாதிரி நிறைய விசித்திரமான கேரக்டர்ஸ் நீங்க வந்து நீங்க சொன்ன மாதிரி கடந்த காலத்துல பார்த்துருப்பீங்க.
ஆமாம், கண்ணாடி முன்னாடி பார்த்துருக்கேன்.
அதுலேருந்து வந்து இன்ஸ்பயர் ஆன ஓகே, அதுலேருந்து வேற அந்த மேனரிசம் இன்ஸ்பயர் பண்ணதா இல்லை நீங்களும் இப்படி தான் பண்ணியிருந்தீங்களா அது மாதிரி முன்னாடி?
ஆமாம், இந்த மாதிரி பண்ணவங்களும் நான் பார்த்துருக்கேன்.
ஓகே ஓகே, சிறப்புண்ணா.
ஆமாம்
டிஸ்கஷனில் இருக்கும்போது சாந்தகுமார் கேரக்டர் அங்கே நின்றுட்டு இருக்கும்ல, அந்த இடத்துல கார்த்திகா நின்றுட்டு இருப்பார்.
ம். ஆஹா,
ஒரு கேரக்டர் வந்து அந்த மாதிரி குடிச்சிட்டு கடந்து போகும்.
ஓஹோ, அந்த இடத்த அவரும் அவர் இடத்த வேற ஒருத்தரும் பண்ணியிருக்காங்க. சிறப்பா ஐயா.
ஆமாம், தேடி தேடி போய் நான் சமூக சேவை நிறையா செஞ்சுருக்கேன். குடியில் சாலை ஓரமாக படுத்து கிடந்தாங்கன்னா அவங்கள எழுப்பி உங்களுக்கு நான் இருக்க வாங்க அப்படின்னு தூக்கிட்டு போய் ஆமாம்மா அதெல்லாம் பண்ணியிருக்கேன்.
ஆ, நீங்க
அதை போதையில் இருக்கும்போது பிடிச்சு பார்த்ததுக்கப்புறம் கையில் இருந்து ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் காணாமல் போயிருக்கும் இல்லையா, அப்போ தான் தெரியும் அப்படின்னு.
இந்த ஹோட்டலில் ஒன்று சொன்னீங்கல்ல, ஹோட்டலில்
ஆமாம், அது எங்கன்னா நம்ம வடபழனியில் சாலை கிராமத்தில் சாலையில் படுத்துட்டு இருக்காங்க. நான் ஒரு பன்னெண்டு பன்னெண்டரை மணி சுமாருக்கு பன்னெண்டரை மது விடுதி மூடக்கூடிய தருவாயில் நடந்து போயிட்டு இருந்தேன். படுத்துருந்தவங்களை பார்த்தா எனக்கு நெஞ்சு தாங்கலை. உள்ளுக்குள்ளே இருந்த ஒரு மனிதன் அவங்க எல்லாத்தையும் எழுப்பி விட்டு சாப்பிட்டீங்களா கேட்டால், இன்னும் சாப்பிடல கண்ணு. சரக்கு சாப்பிட்றீங்களா கேட்டால் சாப்பிட்லாங்கன்னு. ஒரு ஆறு பேர் இருந்தாங்க. ஆறு பேரையும் எழுப்பி கூட்டிக்கிட்டு தோழர்களை வந்து வழக்கமான மது விடுதியில் சாப்பிட விடக்கூடாது, மூணு ஸ்டார் அஞ்சு ஸ்டாரில் கூப்பிட்டு போவோம் அப்படின்னு கூட்டிகிட்டு போனால் உள்ளே விட மாட்டேன்ட்டான் அவன். ஏன்னா இவங்க எல்லாமே அழுக்கான மனிதர்கள்னா அவருக்கு ஒரு எண்ணம், அவர் என்னமோ ரொம்ப தெளிவாக உஜாலெல்லாம் போட்ட மாதிரி. என்ன உனக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு அவர்கிட்ட கேட்டேன், சர்வீஸ் பண்ணுறவர்கிட்ட. என்னங்க இப்படி இருக்காங்க எப்படி உள்ளே வர்றது, அவங்க நல்ல ட்ரெஸ் போட்டு கூட்டு வந்து நீ விட்டுருவியா அப்படின்னா, சார் என்ன சார் நீங்கள் இர்றா அப்படின்ட்டு அப்படியே அவங்கள அஞ்சு பேரும் கீழே கூப்பிட்டு வந்து பக்கத்தில் இருக்கிற காட்டன் வேல்டுக்குள்ளே போய் அவங்க எல்லாத்துக்கும் ஒயிட் அண்ட் ஒயிட் வாங்கி கொடுத்து, அவங்க எல்லாம் ஒயிட் அண்ட் ஒயிட், நான் அப்போ இதே மாதிரி பிளாக் தான் போட்டிருந்தேன் நான்.
மது அருந்ததுக்கு.
ஆமாம், அதுக்கு மது வருது இல்லைங்க, சமத்துவம் எங்களுக்கு முக்கியம், எப்படி அவனை அழுக்குன்னு சொல்லலாம் அப்படின்ட்டு அதே த்ரீ ஸ்டார் ஹோட்டலுக்குள்ளே போய் அவன் அஞ்சு பேரையும் குடிக்க வச்சு நான் அழகு பார்த்து வெளியில் போகும்போது அதே மாதிரி அவங்கள சாப்பாடு கப்பெல்லாம் வாங்கி கொடுத்துட்டு அப்படி போனது.
ஆ, கரெக்ட் கரெக்ட். ஆ ஆ ஆ.
இப்படி நிறைய சம்பவம் இருக்குது.
இது எப்படியாவது நீங்க அக்கேஷனலாக பண்ணுவீங்களாண்ணா இல்லை எப்பயுமே அப்படியே?
இதுதான் பொழப்பே. நான் காலையில் மூணு மணிக்கெலாம் குடிக்க ஆரம்பிச்சிருவோம் இல்லையா, நமக்கு சமூகத்தை காப்பாற்றணும், சமூகம் ரொம்ப கெட்டு போயிருக்கு.
ஓகே. ஆ ஆ. இல்லை, நான் எந்தெந்த ஏரியா வரேன்னு சொல்லிட்டீங்கன்னா அங்கே உட்காந்துருப்பாண்ணா. நிறைய நிறைய பேர் வந்து இதே மாதிரி உட்காந்தா கூட
நீங்களும் இப்போ நான் போதையை விட்டுட்டேனே.
இல்லை நீங்க இந்த மாதிரி சமூக சேவை பண்ணி பண்ணி அதை பார்த்து அனுபவிப்பாங்களே நிறைய பேர், சந்தோஷப்படுங்க அப்படின்ற மாதிரி நிறைய இருக்கேன்.
அப்போ இந்த மாதிரி நிறைய இருக்குது. ஆமாம், அதில் ஒன்று இவங்ககிட்ட நிறைய பகிர்ந்து இல்லையா நான்.
ஆமா.
அது எல்லாமே நான் போதை இல்லாமல் தெளிவாக பண்ணியிருந்தேனே அப்படின்னா இப்போ நான் ஒரு இயக்கத்துக்குள்ளே எங்கேயா இருந்திருப்பேன்.
போதையில் செஞ்சதுனால அது ஒரு போதை வசமாக பண்ணுது அப்படின்னு ஆயிடுச்சு. அதெல்லாம் இவங்க சரியாக அந்த படத்துக்குள்ளே எடுத்து அந்த சாந்தகுமாருங்கிறவன் நீங்கள் படம் முழுக்க பார்த்துட்டு வெளியே வரும்போது அவன் குடிச்சிட்டு பண்ண மாதிரியே அவங்களுக்கு தெரியாது. அவனோட பர்சனாலிட்டி அதுதான். எல்லாம் சமமாக இருக்கணும்னு நினைக்கிற ஒரு பர்சனாலிட்டி தான் அவன். ஆமாம்,
சிறப்பு. ஓகே. இப்போ ரெண்டு பேருக்குமே வந்து அறிமுகம் படம் இந்த மாதிரி ஒரு பெரிய ஒரு ப்ரொஃபைலாவோ ஒரு பெஞ்ச் மார்க்காக அமைய போகுது. அடுத்தடுத்து நம்ம வந்து நான் இதை பண்ணியிருக்கேன்னு சொல்லி ஒரு ப்ரொஃபைலாக காட்டும் போது குட் டே வந்து ஒரு பெரிய படமாக தான் இருக்க போகுது. இது இது ஆரம்பம் கட்டம் இருக்கும்ல, நம்ம எல்லாம் சேர்ந்து ஒரு படம் பண்ண போகிறோம். நீங்கள் ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ணியிருப்பீங்க. ரெண்டு பேருமே ஒரு பெரிய ஒரு பட்டறையிலேருந்து வந்திருக்கீங்க. பிரேம் சாரோடைய அசிஸ்டன்ஸ் அப்படின்னும் போது அங்கே அவர் நிறைய இடத்த சொல்லும் போது என் அரவிந்தன் என் அரவிந்தன் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லும் போது பா நம்ம பசங்கடா, நம்ம நம்ம தான் வளர்த்துடணும் அப்படின்ற மாதிரிலாம் இருக்குல்ல. ஸோ எங்கேருந்து ஆரம்பிச்சது அதை பற்றி சொல்லுங்க.
என்னன்னா நிறைய இன்டர்வியூ நான் அதை சொல்லிட்டேன், ஓகேங்களா?
ம் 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 அப்படியா
அவர் சொன்னால் சூப்பராக இருக்கும், அவர் நரேஷன் சூப்பராக இருக்கும். நீங்கள் கேட்டு பாருங்க, நிறைய இடத்துல நான் அதை பேசிட்டேன்.
அப்படியா அண்ணா? அப்போ நீங்கள் சொல்லுங்கண்ணே, எப்படி நீங்கள் ரெண்டு பேரும் இணைஞ்சு படம் பண்ணுறதுக்கான இந்த ப்ராசஸ் இருக்குல்ல?
அவர் சூப்பராக பேசுவார் அவர்.
ஏன்னா இது நம்ம எல்லாருமே பேசுவோம், எல்லாருக்குமே அந்த கனவு இருக்குன்னா அந்த கனவை நம்ம நினைவாக்கணும்னு சொல்லி எல்லாருமே பேசுவோம். ஆனால் அது நிறைவேற்றுறதுக்கான அந்த ப்ராசஸ் ஃபர்ஸ்ட் ஸ்டெப் இருக்கும்ல, எப்படி அது நடந்துச்சு?
எனக்கு அரவிந்த் வந்து ஒரு பன்னெண்டு வருஷமாக நண்பர். ஃபஸ்ட்டு ஒரு இடத்துல மீட் பண்ணிக்கிட்டோம். எனக்கு இருக்க எல்லா கெட்ட பழக்கமும் அவருக்கு இருந்துச்சு, நண்பர்கள் ஆகிட்டோம். அப்படி தான் ட்ராவல் ஆரம்பிச்சது. குட் குவாலிஃபிகேஷன் இருந்தது. அண்ணா வந்து எங்களுக்கு கிளாஸில் சீனியரு, கிளாஸ்மேட்ஸு, பிரபா வைன் ஷாப் நண்பர்கள்.
நம்ம கிளாஸ்மேட்ஸ்.
அங்கே பிரபா வைன் ஷாப்பில் வந்து குடிகாரனே ஒரு மாதிரி இருப்பான். மொத்த குடிகாரனே பயப்படுற ஒரு கேரக்டர் தான் உண்மையான சாந்தகுமார் அவர் தான்.
ஓகே,
ஏன்னா அவருக்கு நிறைய பல பிரச்சனைகள் இருக்கும். அந்த உலகத்தை காப்பாற்றணுன்ற ஒரு மிகப்பெரிய பிரச்சனை ஒன்று இருக்கும் அவருக்கு. ஆமாம், ஒரு ஒரு ரவுண்டுக்கும் உலகத்தை மேலே அவ்வளோ அன்பு வந்துடும், சமுதாய அக்கறை பயங்கரமாக இருக்கும்.
கேப்டன் அமெரிக்கா.
ஆமாம் ஆமாம், ஒபாமா வரைக்கும் போயிடுவோம்.
ஆமாம் ஆமாம்.
ஒபாமா இப்போ பில் கிளின்டன் வரைக்கும்.
திருக்குறள்லாம் நூற்றி முப்பத்தி மூணு குறள் சொல்லுவார் போல, அப்படியே ஒரு ஃப்ளோவில்.
ஆஹா. ஆ.
அப்படி தான் பார்த்துருக்கேன் இவர் நான். ஸோ எனக்கு அரவிந்துக்கு எப்படி பயணம் ஸ்டார்ட் ஆச்சுன்னா, அஸ்னாட்டராக இருக்கும்போது ரெண்டு பேரும் பழக்கம், நல்ல நண்பர்கள். ஒரு பெரிய படத்தில் ஒர்க் பண்ணிருந்தோம். அந்த படம் வந்து ஒரு நாள் நடக்கலை அப்படின்னு காலைல ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வருது. நல்ல சொஃபிஸ்டிகேட்டடான லைஃப், நல்ல சம்பளம், இந்த படம் நடக்கலை அப்படின்னு சரி எல்லாம் கிளம்பிட்டாங்க. அடுத்த மாதம் சம்பளம் வருமானு தெரியாது. கையில் ஒரு ஆயிரம் ரூபா இருந்துச்சு. சரி வழக்கம் போல் உட்காந்து பேசிகிட்டு இருக்கோம். என்ன பண்ணலான்னு கேட்டேன். படம் பண்ணலாம் அப்படின்னு. இப்போ ஏதோ ஆயிடுச்சு போல இருக்குது. சம்டைம் திடீர்னு ஒரு சம்பளம் வரலன்னா ஒரு மன ரீதியாக பாதிக்கப்படும்.
ஆமா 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 ஆமா.
அந்த மாதிரி ஏதோ ஆயிடுச்சு போல இருக்குன்ட்டு சரி வழக்கமாக இந்த மாதிரி நிறைய பேசியிருக்கோம். ரஜினி சாருக்கு படம் பண்ணலாம், கமல் சாருக்கு படம் பண்ணலாம்லாம் பேசிக்கிட்டு இருப்போம். பட் அந்த வரிசையில் இது ஒன்று அப்படின்ட்டு விட்டாச்சு. காலையில் எழுந்திரிச்சு திடீர்னு என்ன படம் பண்ணுறதை பற்றி என்ன அப்படின்னா, இல்லை உண்மையாகவே ரொம்ப இதாக ஆ அப்படின்னும் போது ஆமாம் பண்ணலாம் அப்படின்னும் போது சரி என்ன பண்ணலாம், படம் பண்ணலாம் அப்படின்ட்டு ஃபஸ்ட்டு ஒருத்தருக்கு ஃபோன் அடித்தோம்.
அந்த முடிவுல தான் இருக்கீங்களா? ஆ. ஆ.
அவரை பார்க்க போகிறதுக்காக ஒரு ஐயாயிரம் ரூபாய்க்கு சரக்கு வாங்கிட்டு, ஏன்னா அவர் தான் ஃபஸ்ட்டு ப்ரொடியூசர், வாங்கிட்டு போயிட்டு நான் இப்போ நல்லா சரக்குலாம் அடிச்சு அடிக்க சொல்லிட்டு, ஆனால் ஒரு படம் பண்ணணும், ஒரு ரெண்டு லட்ச ரூபா வேணும்.
ஓகே. ஆ. ஆ.
என்னடா அது இப்படி கேட்டீங்க புதுசுக்குன்னு அஞ்சு லட்ச ரூபா கொடுக்குறேன்ட்டார்.
ஆஹா.
அங்கேருந்து ஆரம்பித்து டேக் ஆஃப் ஆன படம் தான் இது.
அப்படி தான் ஸ்டார்ட் ஆச்சு படம். பட் என்னென்னா அந்த டீம் அமைஞ்ச டீம் கான்ஃபிடென்ட். இப்போ படம் பண்ணலான்னொடனே நேராக டிஸ்கஷன் போகணும்ல, டிஸ்கஷன் கிளம்பி ஒரு நல்ல மாங்காய் தோப்பில் உட்காந்து டிஸ்கஷன் உட்காந்து அங்கேருந்து சரி
ம், ம். அந்த அஞ்சு லட்சத்து அந்த அஞ்சு லட்சத்தை வச்சியா?
அது அப்புறம் தான் வருது, கன்ஃபர்மேஷன் தான் கொடுத்துருக்காங்க, நான் தரேன் கன்ஃபர்மேஷனு.
ஓ, வருது அதுக்கு. ஓகே, ஓகே. ஆ. Okay, okay. ஆ.
இப்போ இந்த கன்ஃபர்மேஷனை வச்சு ஒருத்தன்ட்ட ஐயாயிரம் வாங்கிட்டோம்.
ஆ, ஆமா.
டிஸ்கஷன் போனோம்ல, அஞ்சு லட்சம் ரெடியாக இருக்குது. இப்போ ஒரு ஐயாயிரம் ரூபா கொடுத்தோன்னா ஒர்க் ஆரம்பிச்சிருவோன்ட்டு ஒரு ஐயாயிரம் கடன் வாங்கிட்டு கிளம்பிட்டோம்.
ஐயாயிரம்.
ஸோ ஒர்க் ஆரம்பிச்சிருவோம்.
ஆ, ஆ.
ஸோ குடிகாரனை பற்றி படம் எடுக்கலாம். சரி, குடிகாரனை பற்றி படம் எடுக்கலான்னும் போது நமக்கு தெரிஞ்ச பெஸ்ட்டு குடிகாரன் யாராருன்னு லிஸ்ட் எழுதணும். அண்ணன் தான்.
இல்லை, அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம். அவர் முதல்ல அதுக்கு முன்னாடி இன்னொரு ஐடியா சொன்னார்.
ஆ.
சிங்கிள் ஷாட் ஃபிலிம் ஒன்று சொன்னார்.
ஆ.
அது அதுதான் வச்சு ஒர்க் பண்ணோம்.
ஓகே.
அதுக்கு ஒரு நாள் ப்ரீ ப்ரொடக்ஷன் இருக்குல்ல,
ஆ, சிங்கிள் ஷாட்ல மொத்தமா முடிக்கிற மாதிரி. ஓகே. ஆ, ஆ.
அதுக்கு ஒரு நாள் வந்து ஒரு சிங்கிள் ஷாட்டில் ஒரு ஃபிலிம் பண்ண போகிறோம் அப்படின்ட்டு எங்களுக்கு தெரிஞ்ச சில டெக்னீஷியன் ஃபோன் பண்ணி கேட்டோம். அவங்க ஒன்றும் இல்லை, ஒரு சின்ன லிஸ்ட் ஒன்று சொன்னாங்க.
ஆ.
சொன்ன நான் ஒரே ஒரு நிமிஷம், நான் லிஸ்ட் மட்டும் கரெக்ஷன் பண்ணிட்டு கூப்பிட்றேன்னு ஃபோனை கட் பண்ணிட்டு படத்தையும் ட்ராப் பண்ணிக்கிட்டோம்.
ஏன் அவ்வளோ பெரிய லிஸ்ட் போடுங்க?
இல்லைங்க, அதுக்கான காஸ்ட் ஒன்று இருக்குல்ல.
ஆமா. ஆ, ஆ.
அதான் சிங்கிள் ஷாட் பண்ணணும்னு யோசிச்சதே வந்து காசு கம்மி பண்ணிடலாம், அப்படியே ஒரே ஷாட்டில் கேமரா எடுத்துன்னு போயிடலாம்.
ஓ, ஆ, ஆ.
அப்புறம் டக்குன்னு ஃபோன் அடித்து எல்லாம் விசாரிச்ச உடனே அந்த அந்த முடிவை அன்னைக்கு விட்டோம்.
அப்படியே ட்ராப் பண்ணிட்டீங்க.
அப்போ இமிடியேட்டாக ட்ராப் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து மாங்காத்தோப்பு மாங்காத்தோப்பில் போயிட்டு உட்காந்துட்டு குடிகாரரை பற்றி படம் எடுக்கணும் போது அண்ணன் தான் லிஸ்ட்டில் ஃபஸ்ட்டு வழக்கம் போல் ஃபோன் அடிக்கிறோம்.
ஆ. ஆ. மாங்காய் தோப்பு. ஓகே. ம், ம்.
இந்த மாதிரி ஒரு காஃபி தோட்டம் படைக்கலான்ட்டு இருக்கோம், அதுக்கு வந்து தலைமை தாங்கணும் நீங்கள் தான் அப்படின்னோடனே உடனே கதை கிளம்பிடுவோம் அப்படின்னு அவர் கிளம்பி வந்துட்டார். அப்படி பேச ஆரம்பிச்சா இவரது ஃபஸ்ட்டு இவரோட அனுபவங்கள் எல்லாமே வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டோம். அது கேட்டால் கேட்டுக்கிட்டே இருக்கலாம்.
நீங்கள் உங்கள் பாட்காஸ்ட் எவ்வளோ நேரம் சொன்னீங்க?
One hour.
One ஹவரா?
ஆ, ஆமா.
தேர்ட்டி ஹவர்ஸ் பேசியிருக்காரு.
ஆன் பண்ணி விட்டா பேசிட்டே இருப்பார் போல. ஆ.
ஆமாம்மா, அது வழக்கமாக போயிட்டே இருக்கும். அதில் டக்குன்னு சின்ன சின்ன இது கிடைக்கும்.
ஆ.
சார்ஜ் போடும்போது ஒரு பிரேக் எடுத்துப்பார்.
ஓகே.
அதில் இவர் உண்மையாகவே போலீஸ் தொப்பியை தூக்கிட்டு ஓடினார். இதில் வந்து போலீஸ் சட்டையை தூக்கிட்டு ஓடினார்.
ஆ. சட்டையை தூக்கிட்டு போயிடுவீங்க.
ஆமாம், அந்த மாதிரி சின்ன சின்ன சேஞ்ச், லாரி கண்ணாடி உடச்சதெல்லாம் தலைவர் தான்.
ஆ, ஆ.
அப்புறம் இந்த விடிய காலையில் இந்த மூணு மணிக்கு ஆட்டோ ஆட்டோ டிரைவர் குடிக்கார ஒரு செட்டப் ஒன்று இருக்குது.
ஆ.
அதில் அதெல்லாம் அண்ணன் எக்ஸ்பீரியன்ஸு
முக்கியமாக அந்த குழந்தையோட செருப்பு எடுத்துகிட்டு போகிறதும் அண்ணனோட ஹேபிட் தான்.
அடடடடா.
ஆமாம் ஆமாம்.
என்ன என்னண்ணா இது? பல உங்களுக்குள்ள ஒரு ஒரு ஒருத்தர் இருக்கார் போலயேண்ணா அவரு.
இல்லை, அதுதான் சமுதாயத்தை காப்பாற்றி ஆகணும்ல.
ஓ.
முக்கியமாக இது எல்லாத்தையும் சொல்கிறத விட எனக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் தோணுது, இந்த படத்தோட கிளைமேக்ஸில் பேசுகிற ஒரு விஷயம் ஒன்று இருக்கும்ல. அது இப்போ கார்த்தினா டயலாக் எழுதும்போது நம்ம ஒர்க் பண்ணும்போது அவ்வளோ தேவைப்படாது, குறைச்சி விட்ருவோம். சில இடங்கள்ல அது எதுவுமே இருக்காது அவர் எழுதி கொடுத்தது. அவர் எழுதுனதுல ஒரு இடம் கூட கரெக்ஷன் பண்ணாமல் எடுத்த சீன் படத்தோட போஸ்ட் கிளைமேக்ஸ்.
ஓகே. அந்த எதுவும் சேஞ்சஸ் பண்ணாம அப்படியே ஆ.
ஒன்றுமே பண்ணல, அவர் என்ன எழுதி கொடுத்தாரோ அதை வச்சு அப்படியே ஷூட் பண்ணி முடித்தோம்.
ஏகப்பட்ட அனுபவங்கள் இருக்காண்ணா. சரிண்ணா, இப்போ நம்ம நிறைய வாழ்க்கை பாடங்கள் இந்த இன்டர்வியூ மூலமாக கற்றுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் டீ சாப்பிட்டே பேசிட்டீங்கன்னா இங்கே நிறைய கிடைக்கும் அப்படின்றது தெரிய வருதுண்ணா கண்டென்ட். அதனால் if you don't mind எடுத்துட்டீங்களா?
என்ன டீயை போய் சரக்கு ரேஞ்சுக்கு ஆக்கிட்டீங்களா?
ஏன் அது பண்ண முடியாது, சரி அது வரைக்கும் ஏதாச்சும் பண்ணுவோமே அப்படின்ற மாதிரி.
இந்த படம் இன்னைக்கு ஒரு வெற்றி படமாக இருக்குது அப்படின்னா அதுக்கு ஒரு மெயின் ரீசன் டீம் அமைஞ்ச விதம் எல்லாமே. அதே மாதிரி வந்து ஃபஸ்ட்டு அரவிந்த் கொடுத்த கான்ஃபிடென்ட் ஒன்று இருக்குது, படம் பண்ணிடலாம் அப்படின்ற அந்த கான்ஃபிடென்ட் தான் இத்தனை பேரை ட்ரைவ் பண்ணி அதை ஒரு படமாக இன்றைக்கி வந்து வெளில இன்றைக்கி ஒரு வெற்றி படம் ஆயிருக்கு அப்படின்ற காரணம் வந்து அந்த எல்லாருமே பேஷனேட்டான ஆட்கள். படம் பண்ணோம், வேலை வேலை செய்கிறதுக்காக வரோம் அப்படி கிடையாது. எல்லாருக்குமே ஒரு வாய்ப்பு. இப்போ அவருக்கு ஒரு டேரக்டராக ஒரு வாய்ப்பு, எனக்கு என்ன ஒரு வாய்ப்பு கிடச்சிது அப்படின்ற அந்த அதை அந்த ஃபோர்ஸிபுளாக அடிச்சிட்டோம். அதே மாதிரி நான் நான் வந்து சினிமாவுக்கு வந்தது வந்து நடிக்கணும்னு தான் வந்தேன்.
ஓகே.
தெரியாமல் அசிஸ்டன்ட் டேரக்டர் கோ டேரக்டர் வேஷம் போட்டுக்கிட்டு தான் அது என்ன ஆமாம் அப்படி போட்டிருக்கும்போது பட் பர்சனலாக அரவிந்துக்கு தெரியும் வந்து நீ வந்து நடிக்க தான் வந்த ஃபஸ்ட்டு ஒரு படம் பண்ணுறதா இருந்தது.
அதை அச்சீவ் பண்றதுக்கு இதை நம்ம பண்றது. ஆ நடிகர். ஆ
ஒரு அந்த ஒரு
இல்லை, அதுக்கு முன்னாடி இன்னொன்று சொல்லலாம்னு நினைக்கிறேன். நான் ஒரு படத்துக்கு டயலாக் எழுதினேன், ஓகேங்களா? ஒரு நைட் ஷூட்டு, சும்மா பிருத்வி என்னை பார்க்க வந்திருந்தார். இப்போ வந்து ஒரு சின்ன ஒரு ஒரு சண்டை ஆரம்பிக்கிறதுக்கான தருணம் அப்படி ஒரு சீன் போயிட்டுருக்கு.
ஓகே.
அதில் வந்து நடிகர் சரியாக நடிக்கல. அவருக்கு ஒரு ரெண்டு நாள்லாம் இது பண்ணி ஆடிஷன் பண்ணலாம் கூப்பிட்டு வந்திருக்காங்க.
ஓகே.
ஆனால் அவர் டக்குன்னு பண்ணலங்க.
ஓகே.
பிருத்வி என்னை பார்க்க வந்திருந்தார். பிருத்வி டக்குன்னு போய் நில்லுங்க, அது பண்ணி என்னங்க நீங்கள் நம்ம பார்க்க வந்தால் நீங்கள் பாட்டு நீங்கள் நில்லுங்க போங்க அப்படின்னா அவர் நேரம் அந்த ஃபஸ்ட் டேக் ஓகே ஆயிடுச்சு.
ஓகே.
ஸோ நான் சும்மாலாம் ஃப்ரெண்டு நடிகன் அப்படின்லாம் இல்லை, நான் பார்த்துட்டேன் அதுக்கு முன்னாடியே. அதுதான் ஃபஸ்ட்டு அவர் அவர் நடித்த ஃபஸ்ட் ஷாட் அதுதான்.
அது உண்மையாமே படம் பார்க்குற
நான் டேரக்டர் நான் டைரக்ட் பண்ணது அது. டேரக்டர் வேற ஒருத்தர்.
ஓகே.
அந்த ஷாட் நான் ஷார்ட் சொல்கிறேன், அது ஒரே ஷாட்டில் ஓகே பண்ணார்.
அந்த ஷாட் ஆ
எங்கன்னு இடம் சரியாக தெரில. அதான் அவர் நடித்த ஃபஸ்ட் ஷாட், அதான் அவர் நடித்த ஃபஸ்ட் ஷாட்.
மதுரை பைபாஸில்.
படம் பார்க்குற அத்தனை பேருக்குமே அதை உணர முடியும். அது நுட்பமான ஒரு நடிப்பு வெளிப்பட்டிருக்கு. எந்த இடத்துலையுமே முதல் நடிகர் முதல் படம் நடிச்சிருக்காருன்னு சொல்லாத அளவுக்கு திறம்பட பண்ணியிருக்காங்க.
ஆமா, அந்த பார் ஆந்தம்லயும் பார்க்கும்போது பயங்கரமா இருந்துச்சுன்னா அதே மாதிரி.
இன்னொன்று பிருத்விகிட்ட எனக்கு என்ன ப்ளஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, ஃப்ரெண்டுங்கிறதுனால அவர்கிட்ட போயிட்டு நீங்கள் இந்த டயலாக் பேசுகிறீங்க, இதுக்கு கவுண்டர் அவங்க சொல்கிறாங்க, அந்த மாதிரி இது வரைக்கும் நான் அவர்கிட்ட பேசுனதே கிடையாது.
ஆ
முதல்ல அந்த சீனை போய் பேசுவேன் நான் அவர்கிட்ட. அந்த சீன்லாம் பேசி முடிச்சதுக்கப்புறம் அவர் வந்து ஆல்ரெடி டயலாக்லாம் படிச்சு கிளியராக இருப்பார். அவர் டயலாக்ல எதுவும் பிரச்சனை இருக்காது. நான் அந்த சீனை எப்படி நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு ஃபுல்லாக அந்த சீனை எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு அதை சார்ந்த ஒரு சம்பவத்தை சொல்வேன், ஓகேங்களா?
ஓகே.
அதை சார்ந்த ஒரு சம்பவத்தை சொன்ன உடனே அவர் வந்து ஒரு இடத்துல அவருக்கு கொஞ்சம் ஒரு இடத்துல அவர் ஒரு பிரைட் ஆவார்ல, அந்த இடத்துல நிறுத்திடுவேன் நான்.
யா ஆ ஓகே.
அப்போ அவர் அது புரிஞ்சுட்டாரு அப்படின்னு, அவர் புரிஞ்சிடுச்சு அவருக்கு அப்படின்ட்டு.
அந்த மீட்டர் புரிஞ்சிச்சு அப்படின்ற மாதிரி.
இதே மாதிரி பிருத்வி கிட்ட வந்து இந்த எமோஷனல் மெமரிஸ் ரொம்ப ரொம்ப அதிகம், ஓகேங்களா? அது அழகாக கேரி பண்ணிட்டே வருவார். அந்த எமோஷனல் மெமரிஸை வந்து சீனில் அவர் பயன்படுத்திக்கிட்டாரு, அதை படம் முழுக்க நான் பயன்படுத்திக்கிட்டேன்.
அது ஏதாவது எக்ஸாம்பிள்ஸ் எதனா?
எக்ஸாம்பிள்லாம் இல்லைங்க, ஃபர்ஸ்ட் ஷாட் கடன் கேட்குறாருல்ல, அங்கிருந்தே அது ஆரம்பிச்சுது.
ஆ. ஆமா. ஓகே.
அதுதான் ஃபர்ஸ்ட் ஒய்எம்சிஏ கிரவுண்டில் போயிட்டு நாங்கள் அவருக்கு வந்து ஒரு டெஸ்ட் ஷூட் பண்ணேன். நான் அந்த சீன் தான் டெஸ்ட் ஷூட் பண்ணேன். நான் முதல்ல சீனு மட்டும் சொன்னேன்.
ம்.
அப்போது பிருத்வி ஒரு மாதிரி அவர் ஆக்ட் பண்ணார். அதுக்கப்புறம் அந்த சீனும் அதை சார்ந்த ஒரு சம்பவமும் சொன்னேன்.
ஆ.
அப்போ அவர் ஆக்டிங் வேற மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் அந்த சீனும் இன்னைக்கு காலைல நேற்று நைட் ஒருத்தங்கிட்ட கடன் கேட்டேன் ஒரு ஒரு விஷயம் சொன்னேன்.
அப் ஆ.
அவ்வளோதான், மூணாவது டேக் அது ஓகே.
ஓகே. சிறப்புண்ணா.
ஸோ அதை நான் யூஸ் பண்ணிக்கிட்டேன். அதான் அப்படி தான் சொல்லணும்.
ஓகே.
அது
நீங்க சொல்ற மாதிரி இப்போ அந்த கனவு கனவு நோக்கி ஓடிட்டு இருக்கோம்லண்ணா, இப்போ ஃப்ரெண்ட்ஸாக சேர்ந்து ஒரு படம் பண்றாங்க அப்படின்னும் போது உங்களுக்குள்ள இந்த ரெஸ்பான்சிபிலிட்டி என்னவா இருந்துச்சு? இப்போ படம் பண்றோம், அது அட்லாஸ்ட் வந்து தேட்டரில் வந்து ஒரு ப்ராடக்டாக லான்ச் ஆகும்போது ஏகப்பட்ட ஸ்ட்ரகிள்ஸ் இருக்கும். நம்ம எடுக்கிற விஷயம் வந்து கரெக்டாக போய் முடியுமா அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்குல்ல, அது எப்படி எங்க ஸ்ட்ராங்காக பிலீவ் பண்ணீங்க?
அது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. ஏன்னா இது ரெண்டு பேருக்குமே வாய்ப்பு, மிகப்பெரிய வாய்ப்பு. அதாவது அரவிந்த் வந்து நான் இந்த படம் ஃபஸ்ட்டு படம் அடிச்சிடணும், எனக்கு வந்து நான் எங்கேயாவது சின்னதாக கேரக்டர் சீன் கொடுத்துட மாட்டாங்களா அப்படின்னு ஏங்கிட்டு இருந்த ஒருத்தன். நான் என் லைஃப் ஜெர்னியே வந்து இங்கே சினிமாவில் வந்து ஜூனியர் ஆர்டிஸ்டாக தான் ஸ்டார்ட் பண்ணேன்.
ஓகே.
அப்போ வந்து யாராவது ஒரு சின்ன இதை இந்த பக்கம் இப்படி போடா அப்படின்னு ஒரு டைலாக்லாம் கொடுத்துட மாட்டாங்களான்னு ஏங்கிட்டு இருந்தேன். இப்போ இப்போ எனக்கு இப்படி ஒரு வாய்ப்புன்னும் போது அடி கிடச்சிருச்சு வச்சு நொறுக்கிடுவோம் அப்படின்னு தான். அதே மாதிரி நிறைய எல்லா பத்திரிகைகளும் எழுதியிருந்தாங்க, சந்தோஷமாக இருந்துச்சு நல்லா நடிச்சிருக்கீங்கன்றது. அது அது பிகைன் that நம்ம அந்த அந்த இடத்துல வந்து அரவிந்த் வந்து எனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவாப்புல, இப்போ இது ஒரு கோட்டர் அடிச்சிருக்கீங்க, இப்போ ரெண்டு கோட்டர் அடிச்சிருக்கீங்க. நான் இப்போ வந்து டக்குன்னு ஒரு நாலு கோட்டர் அடித்து ஃபீல் போயிடுவேன். அது இல்லை, ரெண்டாவது கோட்டர் இங்கே இவ்வளோ தான் மீட்டர் இருக்கணும். அது வந்து பிகைன் த ஒரு ஆக்டர் பின்னாடி ஹண்ட்ரட் பர்சன்ட் டேரக்டர் இது அந்த அவ்வளோ தூரம் அதை வாங்குறது, அது சொல்லி கொடுத்ததெல்லாம் இன்னும் எனக்கு ஞாபகம் இருக்குது.
ஓகே.
ஒரு இடத்துல ஒரு செவத்தில் ஒரு குழந்தை ஃபோட்டோ பார்த்துட்டு அழுகணும். அப்போ வந்து எனக்கு உண்மையாகவே அழுக வந்துருச்சு அந்த இடத்துல. என் என் குழந்தையா இருந்தால் என்ன அப்படின்னு இப்போ கூட எனக்கு ஒரு மாதிரி ஆகுது. அந்த அந்த இடம் எமோஷன் வந்து அதெல்லாம் அந்த இன்புட் பண்ணுறது இருக்கு இல்லையா, நமக்கு எந்த நேரத்தில் என்ன இன்புட் பண்ணுறது, அது கரெக்டாக எனக்கு வந்ததுனால தான் அந்த பர்ஃபார்மன்ஸ் என்னால் கொடுக்க முடிஞ்சுச்சு. இல்லைன்னா நான் என் வ நடிக்கணுமேனு சொல்லிட்டு எல்லாம் ஒரே மீட்டரில் தான் பண்ணியிருந்திருப்பேன், குடியாரன் அவ்வளோதான். பட் எந்த லெவல் ஆஃப் குடியாரன், இப்போ மனைவியை உண்மையாகவே குடிபோதில் என்ன இது பண்ண போகிற, அதே மாதிரி அந்த போலீஸ் ஸ்டேஷனில் வந்து ஃபன் பண்ணணும். இப்போ ஃபன் குடியாரன் ஒருத்தன் இருப்பான் இல்லை அவங்ககிட்ட, அது எல்லாத்தையும் எனக்கு கரெக்டான இன்புட் கிடைக்கும் போது அதோட டெலிவரி வந்து நான் என்னால் கரெக்டாக கொடுக்க முடிஞ்சுது.
ஓகே. அழகா வேலை வாங்கியிருக்காரு.
ஆமாம், அது நுட்பமாக ரெண்டு பேருமே அதை ஒரு அழுது முடித்த பிறகு ஒரு பயங்கரமாக குடிச்சிட்டே இருக்கிற ஒருத்தன் அழுது முடித்த பிறகு அந்த குரல் வேற மாதிரி பிரிஞ்சு வரும்.
ஆமா. ஓகே.
டப்பிங்கில் தான் அவரை ரொம்ப தொல்லை பண்ணிட்டேன், நான் ரொம்ப கஷ்டப்படுத்தின டப்பிங்கில் தான்.
கண்ணும்
எனக்கு ஆக்சுவலாக ஷூட்டில் அவர் எதுவும் நான் டிஸ்டர்ப் பண்ணல, டப்பிங்கில் ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன்.
ஆ.
அது எனக்கு தெரியும். ஏன்னா காலைல சில டைம் வந்து ஸ்டுடியோ எங்களுக்கு காலைல ஃபைவ் தேர்ட்டி கிடச்சிரும், five thirty to morning five thirty to ten அந்த மாதிரி கிடச்சிரும்.
ம். okay. Ah.
ஸோ முன்னாடி நாளே சரக்கு வாங்கி கொடுத்து காலைல நாலு மணிக்கு அவரை குளிக்க வச்சு தான் டப்பிங் பண்ணுவேன் நான்.
அப்படியா?
ஏன்னா அந்த எனக்கு அந்த வார்த்தைகள் வந்து எனக்கு சரியாக எனக்கு நாங்கள் ஒரு நாள் டப் பண்ணி பார்த்தோம், எனக்கு வார்த்தைகள் கொஞ்சம் கிளியராக இருந்த மாதிரி இருந்தது.
ஆ.
ஷூட்டில் அவர்
அந்த அந்த உரல் அந்த இது உளறதா அது மாதிரி. ஆ.
ஆமாம்,
அது நீங்கள் நீங்கள் சொல்கிறதே வளர மாதிரி தான் இருக்கு.
இப்பயே உளருது. அதுதான் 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 நானே லைட்டா போட்ட மாதிரி தான் இருக்கு மாதிரி இருக்கு.
ஆமாம், டப்பிங்கில் தான் ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன்.
ஆ. ஓகே.
ஆனால் அவுட்புட் அது திலீபன் ஐயா தான் அதை பண்ணார்.
அட்டகாசமாக இருந்தது டப்பிங்.
சிறப்பு. உங்களோட தம்பி என்னண்ணா சொன்னார் விவேக் அண்ணா?
அவன் டேய் என் வாய்ப்பை பறிச்சிடாதடா அப்படின்னு தான் சொன்னான். ஆனால் அவள் பயங்கர அருமையான நடிகன்.
ஆமா.
நான் இப்போ எழுதுறது மட்டும்தான் என் வேலை, நடிக்க நடிக்க இதை இவன் கூப்பிட்டாங்கன்னு நடிச்சிருந்தான்.
ஓகே. இல்ல இப்ப நூறாவது படம் அப்படின்னும் போது நிறைய சொல்லுவாங்கல்ல, நிறைய பிளான்ஸ் இருக்கும் அப்படின்னும் போது இது எல்லாருக்கும் சர்ப்ரைஸ் என்ட்ரியா இருக்கு படம் பார்த்த எல்லாருக்குமே. அதுக்கப்புறம் வேற பிளான்ஸ் தான் இருக்கானா? நீங்க அப்படியே வில்லன்னு இல்ல படங்கள் நடிக்கிறது?
இல்லை, எனக்கு ஒரு பிளான் இருக்குங்க, நான் சொல்கிறேன், அப்டேட் பண்ண.
ஆ ஆ அண்ணனை வச்சு ஒரு படம்.
ஆனால் எனக்கு பிளான் இருக்குது. ஆமாம், அடுத்த படத்துலையும் பிளான் இருக்கு.
ஆஹா, இது தெரியுமா உங்களுக்கு? இல்ல இப்பதான் தெரியுமா?
இல்லை இல்லை இப்போதான்
இல்லை, பார்த்த டேரக்டர்ஸ் எல்லாருமே யோசிச்சிருவாங்க, கார்த்திக் நடிக்கட்டுமே இந்த சீனுக்கு.
ஆ ஆமா.
நீ இன்னைக்கு அசிஸ்டன்டராக படம் பண்ணணும்னு நினச்சிருப்பாங்களே, அவங்க எல்லாம் எழுதிருப்பாங்க இவ்வளோ நேரத்துக்கு, ஆ போடுறா கார்த்திக் நேத்தா இந்த சீன்.
நான் அடுத்த கதையை படிச்சிட்டார் இவர்.
ஆ
ஆனால் நான் இப்போ தான் சொல்கிறேன், உங்ககிட்ட தான் ஃபஸ்ட் டைம் சொல்கிறேன். எனக்கு அந்த பிளான் இருக்குது. இந்த கேள்வி கேட்டதுனால சொல்கிறேன்.
சூப்பர்ண்ணா. என்ன மாதிரி நான் வச்சிருக்கீங்க?
இல்லை, அது நான் சொல்கிறேன், அது வேண்டாம்.
அது வேணாம். சிறப்பு. இப்போ எப்படிண்ணா இருக்கு உங்க மனநிலை?
எனக்கு விருப்பம் வந்து எழுத்துக்குள்ளே என்னென்ன இருக்கும். இப்போ வந்து பாரு படம், அந்த படத்தில் அடிஷ்னல் டைலாக்ஸ்க்கு ஒரு ஒரு ரோல் இருக்குது. அந்த மாதிரி எழுத்துக்குள்ளே என்னென்ன சினிமாக்குள்ளே செய்ய முடியுமோ அதெல்லாம் செய்யணும்னு எனக்கு ஆசை.
ஓகே
இந்த பக்கம் இவங்க சொல்கிற மாதிரி நடிப்புக்குள்ளே வரணும்னு இல்லை, அது அதுக்கான திறமை இருக்குதான்லாம் தெரில. எழுத்துக்குள்ளே ஸ்க்ரீன் ரைட்டிங்குள்ளே பண்ணணும், இந்த மாதிரிலாம் பண்ணணும்னு ஆசை எனக்கு.
ஓகே
அதை நோக்கி தான் போகணும். பாடல் நிறைய பாட்டு எழுதணும். இப்போ தான் ஏதோ கொஞ்சம் ஸ்டார்ட் ஆன மாதிரி இருக்குது மனசுக்குள்ளே. இதுக்குள்ளேயே நிறைய பண்ணணும் அப்படின்னு.
ஓகே. இல்லை உங்க உங்களோட நீங்க எழுதுறது எல்லாமே வந்து உள்ளே ஒருத்தவங்க பாட்டு கேட்கும் போது ஒரு மாதிரி பண்ணுன்னு சொல்லுவாங்க. அது எங்கிருந்து நான் கிரியேட் பண்றீங்க?
க்ரியேட் பண்ணுறது இல்லை, அதுவாக இருக்கிறது தான். இப்போ நைன்டி சிக்ஸ் ராம்னா நான் நான் தான் ராம்.
You will place yourself. Ah
ஆமாம், குட் டே படத்தில் சாந்தகுமார் அப்படின்னா நான் சாந்தகுமார் தான். பம்பர் படத்தில் வந்து திருடிக்கிட்டு ஊர் சுற்றிக்கிட்டு குடிச்சிட்டு இருக்கிற அந்த கதாபாத்திரம்னா அந்த கதாபாத்திரம் நான் தான்.
okay.
அப்படி தான் பண்ணுறது. அப்படி வராத கதாபாத்திரங்கள், அப்படி வராத படங்களை எழுதுறதே இல்லை. அதனால தான் பெரும்பாலும் இந்த கதாநாயக பிம்பத்தை போற்றக்கூடிய பாடல்கள்லாம் எனக்கு வேணான்னு சொல்கிறது, குத்துப்பாட்டு எனக்கு வேணான்னு சொல்கிறது. ஏன்னா அந்த மனநிலைக்குள்ளே என்னால் பொருந்தவே முடியாது. அப்படி ஒரு வாழ்க்கையை நான் வாழ்ந்ததில்லை.
ம் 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 உங்களுக்கு எது ஈஸியாக கனெக்ட் ஆகுதோ அது வச்சு.
ஆமாம், அப்போ தான் நான் நான் நானாக எழுத வேண்டியதே இல்லை. நான் எக்ஸ்ப்ரெஸ் பண்ணால் போதும், நான் திங்க் பண்ண வேண்டியதே இல்லை. எந்த ஒன்றுமே திங்க் பண்ணி வரத்துக்கும் அப்படியே டு the core express ஆகிறதுக்கு வித்தியாசம் இருக்குது இல்லையா? அதனால தான் கம்மி பாடல்கள் நான் எழுதுறது.
ஓகே. இப்போ நைன்டி சிக்ஸ் படம், அந்த படம் ஒரு பெரிய ஒரு பெஞ்ச் மார்க்காக இருக்கும். அந்த பட்டறையெல்லாம் எல்லாம் சொல்லும் போது அதோட டூ நிறைய பேர் எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. அந்த டைம் ஏர்லி ஸ்டேஜஸில் டிஸ்கஷன் அப்போல்லாம் அது டூவை பற்றிலாம் பேசியிருக்காங்களா அதை பற்றி?
இல்லை, அர்லி ஸ்டேஜில் தான் சார் பேசினது இல்லை. ஏன்னா அவருக்குள்ளே அந்த கதை இருந்தது, அவர் எழுதி முடிப்பார் அதை ஃபஸ்ட்டு.
ஓகே. ஆ ஓகே. ம் ம்
அந்த மாதிரி விஷயம் தான். அதை எழுதி முடிச்சிட்டாரு. கூடிய சீக்கிரம் பார்க்கலாம்.
டூ. ஓகே. அதில் ஒரு கதை சொல்லியிருப்பார்ல, நான் இப்போ எங்கே இப்போ ராம் அப்படின்னும் போது இல்லை அவங்க வந்து ஏதோ கடன் வாங்கி, அந்த பொண்ணோட பாயிண்ட் ஆஃப் வியூன்னு சொல்லியிருப்பாங்க, இல்லை அவங்க கடன் வாங்கி ஏதோ போயிட்டாங்க அது மாதிரி வந்து சொல்லுவாங்க. அதுதான் மெய்யழகன்லையும் சிமிலராக வந்து போனாங்க அப்படின்ற மாதிரி கனெக்ட் பண்ணியிருப்பாங்க, ஏதோ யூனிவர்ஸ் மாதிரி. அது நீங்கள் பார்த்தீங்களாண்ணா?
அப்படிலாம் எதுவும் வெவ்வேறு கதைகள்.
அப்படி எதுவும் இல்லை.
நைன்டி சிக்ஸ் வேறு கதை, மெய்யழகன் வேறு கதை.
ஓகே. இப்போ உங்களுடைய அடுத்த இப்போ இப்போ இந்த படம் நல்லபடியாக போயிடுச்சு, அடுத்து உங்களுடைய பிளான்ஸ் இருக்கும்ல, ரெண்டு பேரும் அதே மாதிரி நீங்கள் ஒரு மாங்காய் தோப்பு போயிட்டு அடுத்த பாட்டுக்கு ஏதாவது அடுத்த படத்துக்கு ஏதாவது டைம் எடுக்கும்.
அது கொஞ்சம் டைம் எடுக்கும். அதுக்கு நான் இந்த மாதிரி ஒரு கதையை அந்த கான்ஃபிடென்ட் கொடுக்கும்ல, எங்களுக்கு கதை தாங்க ஃபஸ்ட்டு கான்ஃபிடென்ட் கொடுத்தது, அதுக்கப்புறம் தான் மற்றது எல்லாமே. அது படித்து முடிக்கும்போது நம்மளுக்கு ஒன்று தெரியும்ல, அதுதான். அந்த மாதிரி இருக்கும்போது நிச்சயமாக அது நடக்கும்.
அதாவது நைன்டி சிக்ஸில் வந்துட்டு தெலுங்குல இதாக இருக்கும். அதை தெலுங்குல தமிழில் வரும்போது அதோட வேர்ஷன் ஆஃப் பாட்டு இருக்குல்ல, லைஃப் ஆஃப் ராம்ல, அந்த ஒரு பிட்டு வந்து எல்லாருதுமே பிளேலிஸ்ட் இப்போ வரைக்குமே நம்ம ஏதாவது கொஞ்சம் ஒரு மாதிரி மைண்ட் அப்செட்டாக இருந்தால் அதை போட்டு பார்ப்போம். அதுக்கும் இதுக்கும் அந்த வேரியேஷன் கொடுக்கலாம் அப்படின்றது எப்படின்னா நீங்கள்
அது அந்தந்த நேரத்தில் இருந்த என்னோட மனநிலை.
ஓகே
நைன்டி சிக்ஸ் எழுதும் போது இருந்த மனநிலை அப்படியே லைஃப் ஆஃப் ராமில் பிரதிபலிச்சது. ஒரு இரண்டு வருடங்கள் கழித்து தான் இது வந்துச்சு இல்லையா?
ஆமாம்
இந்த இரண்டு வருடங்களில் என்னோட அகம், என் மனசு எவ்வளோ அனுபவங்களுக்கு உட்பட்டு எவ்வளோ பக்குவம் அடைஞ்சிருக்கோ அந்த நிலையோட வெளிப்பாடு ஜேர்னி.
நீங்கள் எவ்வளோ எவால்வ் இருக்கீங்க அப்படின்னு.
இப்போ எதனா ஒரு பாட்டு கொடுத்தீங்கன்னா இன்னும் உயரத்தில் தான் போய் நிற்கும்.
ஓகே, இதை இதெல்லாம் விட பெஸ்ட்டாக அதே மாதிரி இப்போ லைஃப் ஆஃப் ராமே கொடுத்தா வேற ஒரு மாதிரி இருக்கும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அது மனநிலை அப்படி கொஞ்சம் பக்குவம் அடைஞ்சிக்கிட்டே போகுது.
சிறப்பு. இப்போ இவங்கள ஆ
அதில் ஒரு முக்கியமாக அந்த ஜேர்னியில் வந்து ஒரு லைன் வந்து கார்த்தி எனக்கு ரொம்ப பிடிச்ச லைன், நமக்கு எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச லைன். அவர் அவர் அதை பற்றி ஒரு இடத்துல பேசியிருந்தார். இந்த லைன் எழுதி முடிக்கும் போது எனக்கு அடடா நம்ம நல்லா எழுதணுமே அப்படின்னு ஒரு மாதிரி எனக்கு தோணுச்சு அப்படின்னு சொல்லியிருப்பார், ஒரு பேட்டியில் சொல்லியிருப்பார்.
எந்த எந்த லைன் அது?
பூவிழும் குளத்தின் மேலே உருவாகும் வளையல் போலே நான் வாழ்ந்த அதிர்வை கொடுப்பேனே கதறாமல், அதாவது பதறாமல்.
ஆ ஆஹா, உள்ள இருந்து அது ஆட்டோமேட்டிக்காக ஆகாது.
ஆமாம், பிரதிபலிப்பு தான்.
ஓகே.
ஆமாம், போய் வாண்டடாக உட்காந்துக்கிட்டு ஸ்டில்லு கொடுத்துட்டுலாம் எழுதுறதில்லை, அப்படி வரதில்லை. அந்த கதாபாத்திரம் அப்படியே உள்ளே போயிடுச்சுன்னா அதுவாக வருது. ஆமாம்.
அண்ட் இப்போ உங்க உங்களை வந்து பார்த்தது இவங்க ரெண்டு பேரும் வந்துட்டு ஒரு சென்ட்ரல்ல தான் பார்த்தாங்க அப்படின்ற மாதிரி ஏரியா அப்படி. ஆ ஆ Prem sir.
இவங்க ரெண்டு பேரில் இவரும் பிரேமண்ணாவும் ஒரு ஜீப் எடுத்துக்கிட்டு வந்தாங்க.
Okay okay okay. ஆ
ஜீப் தானே அது?
இல்லை, அந்த டைம்ல மனநிலை உங்க மனநிலை எப்படி இருந்துச்சு?
இல்லை எனக்கு எப்படி இருந்ததுன்னா, இந்த மாதிரி கார்த்தியை பார்க்க போகிறேன்டா அவ்வளோதான் சார் சொன்னார்.
ஆ ஆ
நான் இந்த மாதிரி மறுவாழ்வு மையத்துக்கெல்லாம் போகிறோம்லாம் தெரியாது எனக்கு.
இவருக்கே ஷாக் தான் போல.
நான் போனேன், கார்த்தியனை வந்தார். நல்லா அன்றைக்கி பெரிய திருநீர், வழக்கமாக ஒரு திருநீரோட எனக்கு ரொம்ப பெரிய திருநீர் வச்சுருந்தார்.
யோசிச்சார்.
ஆமாம் ஆமாம், ஒரு கண்டிப்பாக நல்லா ஃப்ரெஷ்ஷாக குளிச்சு வச்சுருந்தார்.
ஆ
வந்தோடனே அந்த ஷோல்டர் தூக்கி சொல்லுங்கண்ணா அப்படின்னாரு. இவருக்கு என்ன மறுவாழ்வு மையத்தில் வேலை? எனக்கு அப்படி தான் இருந்தது. அதுக்கப்புறம் வந்து சார் இவரும் பேசி, அது காருக்குள்ளேயே உட்காந்து பேசி அந்த சாங்கை சார் எக்ஸ்பிளைன் பண்ணி முடிச்சுட்டு வந்துட்டோம். அதுக்கப்புறம் ஒரு நாள் ஆஃபீஸில் வந்து முன்னாடி வந்து வாசலில் படுத்திருந்தார். அப்போதான் தெரிஞ்சது ஏன் மறுவாழ்வு மையத்தில் இருக்கார்.
யார் கோவிந்த்சாமிங்கிற மாதிரி உட்காந்துட்டு இருந்தாங்க.
வாசல படுத்துட்டேன். ஆ ஆ இல்லைண்ணா, எனக்கு என்னன்னா ரெண்டு வேரியேஷனாக பார்க்கணும். இப்போ நீங்கள் இருக்கிறதுக்கும் அந்த டைம்ல நீங்கள் வந்துட்டு ஆஃப்டர் வந்துட்டு சில டானிக் சாப்பிட்டக்கப்புறம் எப்படி மாறிடுவீங்களாண்ணா? நீங்கள் கம்ப்ளீட்டாக மாறிடுவீங்களா?
ஆமாம் ஆமாம். அதே அந்த என்னோட ஆழ் மனசுக்குள்ளே இருக்கிற அந்த அத்தனை சினங்களும் அப்படியே வார்த்தைகளாக மாறும்.
ஓகே.
ஒரு வார்த்தை கூட உங்களால் கேட்க முடியாது.
ஆ.
ஆமாம், கத்தி எடுத்துலாம் குத்த வேண்டியதில்லை. உங்களை கேட்குற கேள்வியில செத்துருவீங்க, இல்லை என்னை கொன்றுவீங்க, அப்படி தான் இருக்கும்.
ஓகே.
இப்போ அந்த மாற்றம்னு நான் பார்க்குறது, இப்போ நல்லா சாப்பிட்றேன், கொஞ்சம் மூட்டு வலிலாம் குறைஞ்சிருக்கு, நல்லா தூங்குறேன். ஒரு விஷயத்தை எதிர்கொள்கிறதுல இருக்கிற பக்குவம் இருக்குல்ல, இப்போ நல்லா இருக்குது.
ஓகே.
இப்பயும் அதே கோவம் தான் இருக்குது, அதே தான் இருக்குது. இன்னும் சமூகத்தை மாற்றணுங்கிறது தான் இப்பயும். ஆனால் அப்போ உணர்ச்சி வசப்பட்டுக்கிட்டு விட்டேத்தியாக கண்டபடி பேசிக்கிட்டு பண்ணாமல் இப்போ கொஞ்சம் கட்டமைஞ்சி இப்போ அதே பிரச்சனையை, இது நம்ம பேசுகிறதெல்லாம் பெரிய பெரிய பிரச்சனை, உட்காந்து குடிச்சிட்டு பேசினாலும் அது தீராது. இது வந்து ஒரு ஒரு மக்கள் இயக்கமாக மாற வேண்டியது, ஒரு புரட்சியாக மாற வேண்டியது. இதுக்குள்ளே இருந்துக்கிட்டு தான் நாமளும் இது போராடணுங்கிற பக்குவம் இப்போ வந்திருக்கு. அதே கார்த்திக் தான் இப்போ இருக்கேன், கொஞ்சம் பக்குவப்பட்டிருக்கேன், அவ்வளோதான்.
ஆஹா, பழசெல்லாம் விட்டுட்டு மாணிக்கமா இருக்கீங்க.
ஆமாம், போதையை மட்டும் விட்டுட்டு.
ஆமா,
ஆமாம், இப்போ அதே தான் உலகமயமாக்கலை பற்றி அதே கார்த்திக்கிட்டே இன்றைக்கி நான் பேசுகிறேன். ஆமாம், இன்றைக்கி ரீல்ஸ் நம்மளை பாதிக்குதுன்னு நான் பேசுகிறேன். செல்ஃபோனை பேச வேண்டாம்னு செல்ஃபோன் போட்டு உடச்சால் தான், தேவைக்கு மட்டும் பேசிக்கோங்க இப்போ வந்திருக்கேன்.
கொஞ்சம் கொஞ்சமா மாறிட்டு.
ஆமாம், டெலிவிஷனுங்கிறது வந்து பாக்ஸ் ஆஃப் இடியட்ஸ்னு இன்றைக்கி அதே தான் சொல்கிறேன். முன்ன மாதிரி கோவமாக பேசாமல் இப்போ அதற்கான நியாயங்களோட போனோம்னா சரியாக இருக்கும்.
சிறப்பு. நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. அதாவது நீங்க ஒரு காமெடி படம் கூட நீங்க பிளான் பண்ணிட்டீங்களா? அடுத்து எதாவது நடக்குமானா ஒரு டார்க் ஹியூமர் இது மாதிரி இருந்தா கூட நல்லா இருக்கும் போல இருக்கு. நீங்க ஆமா, இதுல இருக்கும் நினைக்கிறேன்.
நீங்கள் இந்த படம் பார்க்கலன்னு நினைக்கிறேன். நான் பா பார்த்துட்டீங்கன்னா இதுக்கு இது கேட்க மாட்டீங்க.
இது இருக்காது.
ஆமாம்,
ஆமாம், இந்த குட் டேங்கிற படம் சீரியஸான விஷயம், அன்றாடம் நாம் பார்த்துட்டு இருக்கிற விஷயம். இது அன்றாட இந்த அரசும் இந்த மக்களும் விழிப்புணர்வோடு கவனித்து மாற்றிக்க வேண்டிய விஷயம். ஆனால் அவ்வளோ என்டர்டெய்னிங்காக போகும் படம். ஆமாம்,
ஏன்னா பிருத்வி நானுமே இயல்பா அப்படிதான்.
ஓகே,
ஆக்ஷன் சொன்னதுக்கப்புறம் தான் நானும் பிருத்வியும் சிரிக்க மாட்டோம். அதுக்கு முன்னாடி சிரிச்சுட்டே தான் இருப்போம், சிரிச்சுட்டே இருப்பேன் அதே மாதிரி பேசி.
அது அதுதான் அதுதான் அங்க இதுக்கான ஒர்க் ஆகும்.
ஆமாம், ஏன்னா ஒரு விஷயம் அவர் சொன்ன மாதிரி இதுவுமே ஷூட்டில் முதல் நாள் நடந்த விஷயம்.
ஓகே,
முதல் நாள் பிருத்வி நடிக்க போகிறாரு. முதல் நாள் நான் போயிட்டு அன்னைக்கு நான் டைரக்டர் ஆக்ஷன் சொல்ல போகிறேன். அன்னைக்கு தான் ஃபஸ்ட்டு ரெண்டு பேருமே வழக்கம் போல் அதே மாதிரி ரூமில் தூங்கி எந்திரிச்சு, பிருத்வி எப்பவுமே கொஞ்சம் சீக்கிரம் எந்திரிச்சு ரெடியாக வர பேட்டர்ன்.
ம், சூப்பர்.
ஒர்க் இருக்கு இல்லைங்கிறத தாண்டி ஆமாம் யூஸ்வலாகவே சீக்கிரம் ரொம்ப சீக்கிரம் எந்திரிச்சுக்குவார்.
யூஸ்வலாகவே ஒரு
சூதுகவம் மாதிரி.
ஸோ அன்னைக்கு பிருத்வி நடிக்க போகிறாரு, நான் டைரக்ட் பண்ண போகிறேன். பிருத்வி எந்திரிச்சு ரெடி ஆகிட்டு இருந்தார். அப்படியே கண்ணு முழிச்சேன். கண்ணு முழிச்சு, பிருத்வி ரெண்டு நாய் வேணும் பிருத்வி அப்படின்னு. நாய் வேணுமா, எதுக்குங்க அப்படின்னு. இல்லைங்க இன்னைக்கு ஷார்ட்டில் இருந்தால் நல்லாயிருக்கும். அரவிந்த் இப்போ சொல்கிறீங்க? இல்லைங்க தோணுச்சு எனக்கு, ரெண்டு நாய் வேணும், ஒரு white colour brand new car ஒன்று வேணும். ஏதாவது அரவிந்த் என்ன விளையாட்டு இருக்கீங்களா இப்போ சொல்கிறீங்க, இது எங்கே போய் பண்ணுறது? இல்லை பிருத்வி அது ஒர்க் அவுட் ஆகும் நம்பு. இப்படி தான் இந்த படத்தை நான் எடுத்து முடித்தேன். இதே வார்த்தை தான் தினமும் ஏதாவது ஒன்று கேட்பேன்.
இப்படி டெய்லி டெய்லி ஏதாவது ஒண்ணு
இல்லைன்னா இல்லை இல்லை அவ்வளோ மோசம்லாம் கிடையாது.
எப்ப எந்திரிச்சு என்ன கேட்பான்னு தெரியாது அப்படின்ற மாதிரி இருப்பேன்.
அன்னைக்கு கேட்டேன் இந்த மாதிரி ஏதாவது நம்மளுக்கு திடீர்னு தோணும் கேட்டேன்.
ஓகே,
அப்புறம் பிருத்வி போயிட்டு டோர் ஓப்பன் பண்ணிட்டு வெளில போகும்போது, பிருத்வி ஒரு நிமிஷம் அந்த கோம்பை சிப்பி பாறை மாதிரி நாட்டு நாய்கள் வேணாம், ஃபாரின் ப்ரீடு வேணும் அப்படின்னாரு. முதல் நாள் நடிக்க போகிறவங்க கிட்ட ரெண்டு நாய் பிடிச்சினோன்னு நான் கேட்குறேன்.
நான் குடிச்சிட்டு வந்தேன்.
பிடிச்சது அவ மனநிலை யோசிச்சு பார்க்குறேன் இப்பதான்.
ஃபஸ்ட்டு ஷாட் அதாங்க படத்தில்.
படத்தோட ஃபர்ஸ்ட் ஷாட் நாங்கள் நாங்கள் ஷூட் பண்ணது அவர் ஆஃபீஸ்க்குள்ள நடந்து வர்ற ஷாட்டு, இந்த ஐடி கார்டு போடுவார். அதான் ஃபஸ்ட்டே எடுத்த shoot, first day first shot அவருக்கு அதான், எனக்கும் அதான். ஒரு ரெண்டு நாய் அங்கே வந்து ரெடி பண்ணி நிறுத்திட்டு அதுக்கப்புறம் போய்
ஃபர்ஸ்ட் ஷாட் போறாரு.
அவ்வளோ இதாக இருந்தார்.
ஏகப்பட்ட அப்படியே ரோலர் கோஸ்டர் ரைடாக தான் வந்துட்டு ஒரு உங்களுக்கு படம் பார்க்குறவங்களுக்கு குட்டேவா இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்க எடுக்கும் போது உங்களுக்கு குட்டேவா இருந்திருக்கான்னு நினைக்கிறேன்.
இல்லை இல்லை குட்டே தான், குட்டே தான், நிச்சயமாக குட்டே தான், டவுட்டே கிடையாது.
குட்டே தான்.
இல்லைன்னா படம் முடிஞ்சிருக்காதுங்க, நிச்சயமாக குட்டே தான்.
சிறப்பு. ஆ சூப்பர். ஸோ அடுத்தடுத்த படங்கள்லையும் நீங்கள் அப்படியே ஒன்று சேர்ந்து வேற வேறு லைக் ஜானர்ஸ்லாம் வந்து ட்ரை பண்ணி கொடுக்கணுன்றது வேண்டிக்கிறேன். அண்ட் இந்த படம் திரையரங்கில் வந்து வெற்றிகரமாக போயிட்டு இருக்கு. Thank you so much valuable time. உங்கள் நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. மக்களும் நிறைய பார்க்கணும்னு நாங்கள் ஆசைப்பட்றோம். இப்படி என்னடா பேசிட்டே இருக்கானுங்களே என்னன்னு பாருங்கள், வந்து உங்களுக்கே புரியும் ஏன் அப்படி மூணு பேர் உட்காந்து பேசுகிறோம் அப்படின்னு. மகிழ்ச்சி, நன்றி.
தமிழகமெங்கும் கிளைகள் கொண்ட அன்னம்மாள் institute of hotel management and hospital management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.